தென்றலோடாடும் நாணலே அத்தியாயம் 31. கோவிலில் இருந்தவர்களை தன்னை பற்றி ஏதேதோ பேச அதனை கேட்டவனோ ஆவேசத்துடன் வெடிக்க வர தன் மகனை தடுக்க நினைத்தார் பரமசிவம். அதற்குள் நிறுத்துங்க என்றவாறு அவர்களின் முன் தன் கணவனின் அருகில் வந்து நின்றாள் இளையமதி. தேவையில்லாம பேசாதீங்க, ஏதோ நேர்ல பார்த்தது மாதிரி இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இங்க இருக்கிற யாருக்குமே எந்த கெட்ட பழக்கமும் இல்லையாக்கும். ஏன் குருசாமி மாமா, உங்க பெரிய மகன் என் கூட படிச்ச பொண்ணை தானே இழுத்துட்டு ஓடி போனா, அதை யாருக்கும் தெரியாம நீங்க மறைச்சிட்டீங்க. உங்க மகன் என் கூட தான் படிச்சா, எனக்கு தெரியும். அந்த ஓடி போன பொண்ணும் உங்க மகளும் ஃப்ரெண்டு. அடுத்தவங்களை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி தான் முதல்ல யோக்கியமானு உங்களை நீங்களே நினைச்சு பாருங்க, அப்ப தெரியும். யாருமே பண்ணாததை என் மாமா பண்ணின மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இனிமே என் மாமாவை ஏதாவது சொன்னீங்கன்னா அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். கோவிலுக்கு வந்தமா மனசார சாமியை கும்பிட்டோமா போனமான்னு இருக்கணும். வாமாமா போகலாம் என்று படபடவன பொறிஞ்சு தள்ளிவிட்டு விஜயனின் கரங்களை பற்றி அழைத்துச் சென்றாள் இளையமதி. மன்னிச்சிருங்க, என் மகனை ஏதாவது சொன்னா மருமகளால தாங்கிக்க முடியாது, அதான். பரமசிவம் அங்கிருந்தவர்களின் மன்னிப்பு வேண்ட, விடு பரமசிவம், எல்லாரும் அப்படித்தான் இருப்பாங்க. இப்போ என்னையே யாராவது ஏதாவது சொன்னா என் பொண்டாட்டி சண்டைக்கு வருவா, அது மாதிரி தான். அதுவும் இல்லாம புதுசா கல்யாணம் ஆனவங்க அப்படித்தான் இருப்பாங்க. சரி வாங்க, பொங்கல் வச்சு முடிஞ்சதுல நேர்த்தி கடனை முடிச்சு சாமியை கும்பிடலாம், நல்ல நேரம் முடியறதுக்குள்ளேயும் கூறிய பெரியவர் அங்கிருந்து எழுந்து செல்ல அவருடைய மற்ற அனைவரும் சென்றனர். அதன் பின் காக்கும் காவலாய் தங்களின் குலதெய்வமாய் இருந்து ஐயனாரையும் கருப்பனையும் அலங்கரித்து வழிபட அடிக்கும் மணியோசை கேட்டு அங்கே பலர் சாமியாட ஆரம்பித்தனர். கற்பா கற்பா என்று கத்திக்கொண்டு திடீரென்று ஆடியதும் பயத்தில் நடுங்கிய இளையமதியோ தன் அருகில் இருந்த கணவனின் கரங்களை பற்ற நினைத்தாள். அதற்குள் அவனோ சாமியாடி கொண்டிருப்பவர்களை பிடிக்கச் சென்றான். ஏ கற்பா வடா வடா நக்கத்திருத்தி கொண்டு கத்தவும் வேகமாய் தன் அத்தையின் பின் சென்று மறைந்தவாறு பயத்துடன் அவரின் தோள்பட்டையில் கரம் வைத்துக் கொண்டாள் இளையமதி. என்னடி, எதுக்கு இப்படி என்ன நோண்டிக்கிட்டு இருக்க? எரிச்சலுடன் கேட்டவரோ விலக நினைக்க, அத்தை ப்ளீஸ் ப்ளீஸ், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, கொஞ்ச நேரம் மற்றவர்களுக்கு கேட்காதவாறு தன் மாமியாரிடம் கெஞ்சினாள். அதனை கண்ட அருகில் இருந்த ஒரு பெண்மணி, என்ன யோகேஸ்வரி, உன் மருமக இப்படி பயந்துகிட்டு கிடக்கா, அவளை போய் கருப்புசாமி கிட்ட திருநீர் வாங்கிக்க சொல்லு என்க. நான் போக மாட்டேன், நீங்க போங்க என்றவளோ விலக பார்க்க அவளின் பயத்தை கண்டு குனிந்த ராஜயோகேஸ்வரி, ஏ அடியே மானத்தை வாங்காத, வந்து தொலடி என்றவாறு அவளை இழைத்து கொண்டே முன்னே செல்ல முதலில் திருநீர் பெற்றுக்கொண்டார் ராஜயோகேஸ்வரி. வாங்கடி என்க. அதற்குள் கூட்டம் கூடி நெரிக்க இளையமதியோ தன் அத்தையின் பின்னே நின்றாள். கருப்பன் கொடுக்கும் திருநீர் என்பதால் அனைவருக்கும் பிரசாதம் வாங்குவது போல் முந்தியடித்து கொண்டு வாங்கி கொண்டிருந்தனர். வந்து வாங்கடி கூட்டத்தில் ராஜயோகேஸ்வரி மருமகளிடம் கத்த, நீங்க வாங்கி தாங்கத்த அவளும் பதிலுக்கு கத்தினாள்.
உன்னை வச்சுக்கிட்டு இருடி என்றவாறு சற்று முன்னே நகர்ந்தவர், சாமி சாமி என் மருமகளுக்கு கொஞ்சம் திருநீர் கொடுங்க என்க அதனை கேட்டவளோ தன் மனதிற்குள் நன்றாகவே குறித்து கொண்டாள். அடுத்தவர்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கும் ஒன்றிற்கு ரெண்டு மூன்று மருமகள் மருமகள் என்று கூறிய கடைசி அதனை வாங்கி கொண்டு அந்த கூட்டத்திலிருந்து வெளியே வந்தார். இந்தாடி என்றவாறு அதனை நீட்ட வாங்கி கொண்டு நெற்றியில் இட்டாள் இளையமதி. என் மருமகளுக்கு அடிச்சு பிடிச்சி திருநீர் வாங்கிட்டு போல யோகேஸ்வரி, கருப்பு திருநீரை விடவா முடியும்? அது சரிதான், எல்லாரும் சாப்பிட பந்தலுக்கு பிறகு வாங்க போகலாம் என்று அந்த பெண்மணி முன்னே செல்ல அவரின் பின்னே தன் மருமகளை அழைத்து கொண்டு சென்றார் ராஜயோகேஸ்வரி. அத்தை, நீங்க என்னை இப்ப மருமகள்னு சொன்னீங்க, அதுவும் அந்த கருப்பங்கிட்டையே கூறிக்கொண்டே மாமியாருடன் இளையமதி நடக்க அப்போதுதான் அவரும் அதனை உணர்ந்தார். முகத்தை திருப்பிக் கொண்டு செல்ல தன் மாமியாரின் பின்னே சந்தோஷமாக சென்றாள் இளையமதி. அதன் பின் அனைவரும் அமர்ந்து கறி விருந்து உண்ண நேரமும் செல்ல ஆரம்பித்தது. ஒவ்வொருவராக வரி செலுத்தி விட்டு கிளம்ப உணவருந்தியதிலிருந்து ஒரே இடத்தில் அமைதியாக அமர்ந்திருந்த தன் மருமகளை கண்ட பரமசிவம் அவரின் அருகில் வந்தார். என்னம்மா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? என்னன்னு தெரியல மாமா, இந்த சாப்பாடு சாப்பிட்டதுல இருந்து ஒரு மாதிரியா நெஞ்சுக்குள்ளேயே இருக்கு. இதுக்கு முன்னாடி இப்படி நான் பந்தி சாப்பாடெல்லாம் சாப்பிட்டதே இல்லை, அதான் ஒத்துக்கல போல மாமா. ஓ அப்படியா, சரிம்மா, தண்ணி குடிக்கிறியா, வாழைப்பழம் சாப்பிட்றியா? மருமகள் மாமனார் பேசுவதை கண்ட ராஜயோகேஸ்வரி என்னாச்சு என்றவாறு வந்து நின்றார். ஒன்றும் இல்லாத்த, நீங்க போங்க மாமா, அதான் கொஞ்ச நேரத்துல கிளம்பிருவோம்ல. இல்லைம்மா, நம்ம போக லேட்டாகும். கோவில் தலைவர் நான் தானே, தலைக்கட்டு வரி பணம் சரியா இருக்கான்னு பார்க்கணும், எல்லாத்தையும் எடுத்து வர வைக்கணும், வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் சம்பளம் தரணும், எல்லா வேலையும் முடிச்சாதாம்மா நம்மளால போக முடியும். கொஞ்சம் அப்படியா, எனக்கு கொஞ்ச நேரத்தில் சரியாயிடுமாம்மா. சரிம்மா, ஒரு நிமிஷம். ஏலே விஜயா என்று தூரத்தில் யாரிடமோ பேசிக் கொண்டிருந்த தன் மகனை அழைக்க அவர்களின் முன் வந்து நின்றான். இளையமதியின் முகம் சரியில்லை என்பதை ஒரு நொடியில் அவளை பார்த்ததுமே அறிந்து கொண்டவன், எதுக்கு கூப்பிட்டீங்க? மூவரையும் பார்த்து கேட்டான். மருமகளுக்கு சாப்பாடு ஒத்துக்கல போல, நீ அவளை உன் பைக்கில் முதல்ல வீட்டுக்கு கூட்டிட்டு போ, நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வர ரொம்ப லேட் ஆகும்டா, மருமக இப்படியே இருந்தால் யாராவது ஏதாவது பார்த்து சொல்ல போறாங்க. பிடிக்கலன்னா ஏண்டி சாப்பிட்ற? வேகமாய் மனைவியை பார்த்து கத்தி கேட்க, முதல்ல கூட்டிட்டு போடா. யாருக்கும் கேட்காதவாறு பல்லை கடித்து கொண்டு இளையமதியை கூறினார் பரமசிவம். மனைவியை அழைத்து கொண்டு அங்கிருந்து சென்றான். பைக்கை எடுத்ததும் இளையமதி ஏறி அமர தன் குலதெய்வம் கோவிலில் இருந்து கிளம்பினர் இருவரும். முதல் முறை தன்னவனுடன் செல்லும் பயணம் ரசிக்க முடியாமல் உண்ட உணவு தன்னை பாடாய்படுத்த விஜயரூபனின் தோள்பட்டையில் ஒற்றம் கரம் பதித்து ஒரு புறமாய் அமர்ந்திருந்தாள்.
இதுக்கு முன்னாடி வெளியே சாப்பிட்டு பழக்கம் இல்லையா என்ன உனக்கு? கேட்டவாறே பைக்கை செலுத்த, இல்லை மாமா, வீட்டு சாப்பாடு மட்டும்தான் சாப்பிட்ருக்கேன், வெளி சாப்பாடு சாப்பிட்டதே இல்லை. சரி, இன்னைக்கு கோவிலில் அந்த ஆளுக பேசுனது வேண்டாமாம்மா, விடு, அதை பற்றி பேசாத. யாராவது பற்றி பேசலைன்னா அவங்களுக்கு நேரம் போகாது, அதான் அப்படி ஒன்றுக்கு ரெண்டாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க சொன்னதும் உண்மைதானடி. விடே மாமா. Thanks D. எதுக்கு மாமா? நான் இன்னைக்கு ஒரு விஷயத்த நல்லா உணர்ந்துட்டேன், அதனால தான். என்ன விஷயம் மாமா? நான் பண்ணின தப்பு என்னன்னு உணர்ந்துட்டேன்டி, அதுக்கான தண்டனையை நானே ஏற்றுக்கலான்னு இருக்கேன். அதான் நாளைக்கு என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே வாயில் கை வைத்து குமட்டுவது போல் செய்ய மற்றொரு கையால் அவனின் தோள்பட்டையை தட்டியவாறு நிற்க கூறினாள். அதனை உணர்ந்தவனோ பேசுவதை வேகமாய் நிறுத்திவிட்டு அப்படியே கார் பைக்கினை ஓரமாக நிறுத்தினான். இறங்கியதும் சாலையின் ஓரம் வாந்தி எடுக்க பைக்கை நிறுத்திவிட்டு அருகில் வந்தவன் அவளின் தலையை பின்புறமாய் நின்று பற்றிவிட்டான். செரிக்காமல் நெஞ்சுக்குள் இருந்த உணவு முழுவதும் வாந்தியாய் வெளியே வந்தது. தன் பைக்கில் இருந்த வாட்டர் பாட்டிலை எடுத்து திறந்து கொடுக்க அதனை வாங்கியவளின் முகமோ நொடியில் வாடி சிவந்திருந்தது. என்னாச்சுடி, ரொம்ப முடியலையா? கேட்டவாறே முன்னே விழுந்த கூந்தலை காதோறும் ஒதுக்கி விட்டான். இப்போதான் சரியானது மாதிரி இருக்குமாம்மா என்றவளோ முகத்தை கழுவ தன் கைக்குட்டையை எடுத்து கொடுத்தவனின் விழிகளோ மனைவியின் மீது முதல் முறை தனக்கு உரிமையானவள் என்ற நினைப்புடன் பதிந்தது. பின்னலிட்ட கூந்தலுடன் சேர்ந்து மனதை மயக்கும் மல்லிகைச் சரம் சிறிது கூட வாடாது வாசனையுடன் அவளின் முன்புறத்தில் தொங்கியது. பட்டு ரோஜா தீண்டுவது போல் தண்ணீர் துளிகள் அவளின் முகத்தில் தொட்டு தழுவிச் செல்ல ஜிமிக்கி முத்து அவளின் முக அசைவுக்கு ஏற்றவாறு ஆடியது. அதனோடு நிமிர்ந்தவளோ தன் புறமாய் திரும்பி நிற்பதைக் கண்டான். கரங்களில் இருந்த கைக்குட்டையை தன் விரல் தீண்டி மென்மையாய் வாங்கியவளோ அதனை முகத்தில் வைத்து ஒத்தி எடுக்க எந்த ஒரு செயற்கை அழகும் சிறிது கூட இல்லாமல் இயற்கையாய் செதுக்கிய கலைநயமிக்க சிற்பமாய் காண திகிட்டாத இவள் என் மனைவி என்ற நினைப்பு நெஞ்சுக்குள் தித்திப்பாய் பதிந்தது. வில்லாய் வளைந்த கருமை புருவங்களுக்கு கீழ் மான்விழிகள் இரண்டும் துள்ளிக் கொண்டிருக்க சிவந்த இதழ்கள் தன்னை அழைப்பதை உணர்ந்தவனோ தன் பார்வையை கீழே செலுத்தினான். அவளின் சங்கு கழுத்தில் தான் அணிவித்த மஞ்சள் வேர்தனின் பொன்தாலி மின்னிக் கொண்டிருந்தது. மாமா மாமா என்று இருமுறை அழைத்து அவன் தன்னையே பார்த்து கொண்டிருக்க கரங்களை பற்றி உலுக்கிய பின்னே தன்னிலைக்கு வந்தான் விஜயரூபன். என்னாச்சு மாமா என்றவாறு தன் கன்னங்கள் இரண்டையும் தொட்டு பார்த்து வித்தியாசம் தெரிகிறதா என்ற நினைப்பில் கேட்டாள். ரொம்ப அழகா இருக்க இளையா என்க.
அழகாய் மெல்லிய இதழ் புன்னகை ஒன்றை வீசியவளோ போமாமா சினுங்கிக் கொண்டு கூறினாள். அப்படியே அவளை தன்னுள் அடக்க கரங்கள் துடிக்க தன்னைத்தானே கட்டுப்படுத்த தடுமாறினான் விஜயரூபன். சரி போகலாம் வா என்றவாறு தன் பைக்கினை எடுத்து பின்னே ஏறி அமர்ந்தவளின் முகத்தை மிரர் வழியே கண்டவனுக்கு அது ஒரு புது அனுபவமாக மனம் முதல் முறை லேசான உணர்வு தோன்ற அந்த பயணத்தை ரசித்தான். அதே நேரம் அவளும் அவனின் அக்கறையையும் வார்த்தையையும் மனதுக்குள் நினைத்து கொண்டு வெட்கத்துடன் அமர்ந்திருந்தாள். வெட்கத்தில் பெண்கள் இரட்டிப்பு அழகு என்பதை உண்மையில் முதல் முறை அறிந்தான் விஜயரூபன். அந்த மாலை நேரம் இதமான காற்றினை ரசித்தவாறு இளையமதியுடன் சந்தோஷமாக தன் ஊருக்குள் நுழைய அதே நேரம் பேருந்திலிருந்து இறங்கிய நித்திலா ரோட்டினை கடந்தாள். பேருந்து நிற்பதைக் கண்ட விஜயனோ விலகி முன்னே வர திடீரென்று ஒரு பெண் கடக்கவும் அதனை உணர்ந்து வேகமாய் பிரேக் போட்டான். ஐயோ மாமா பார்த்து இளையமதி கூற அதற்குள் நித்திலாவை சற்று இடித்தது அவனின் வண்டி. இடித்த வேகத்தில் நித்திலா கீழே விழுந்து தரையில் கை ஊன்ற நிமிர்ந்த அந்த பெண்ணின் முகத்தை கண்டான் விஜயரூபன். நித்திலாவை எதிர்பாராதவனோ திகைக்க பின்னே இருந்து இறங்கிய இளையமதி முதுகு காட்டி எழ முயன்ற சுடிதார் அணிந்த பெண்ணை கண்டு அவளிடம் நெருங்கினாள். அதற்குள் எழுந்த நித்திலா திரும்பி அவர்களை காண அது அந்த ஊரின் பேருந்து வந்து போகும் பகுதி. டீ கடை, சலூன் கடை, பஞ்சர் கடை என்று பல கடைகள் இருந்ததால் வேகமாய் அங்கிருந்த சிலர் அவர்களை நெருங்கினர். இருவரையும் முறைத்தவாறு நித்திலா நிற்க, சாரி நித்திலா, நீ வரத மாமா கவனிக்கல வேகமாய் பதட்டத்துடன் இளையமதி கூறினாள். நம்புறேன். என்னம்மா அடி எதுவும் பட்டிருக்கா? அவள் விழுவதைக் கண்டு வந்தவர்கள் எழுந்து நின்றும் கேட்க, இல்ல ஒன்னும் இல்ல. என்ன பாப்பா கையில ரத்தம்லாம் வருது? கை முஷ்டியை தரையில் பதித்ததால் சிராய்ப்பு ஏற்பட்டு சிறு துளி உதிரம் கசிந்து கொண்டிருந்தது நித்திலாவிற்கு. இந்தாம்மா தண்ணி குடி என்று அருகிலிருந்த ஒரு டீ கடைக்காரர் கொடுக்க அதனை வாங்கி பருகினாள். என்ன தம்பி, என்னதான் இந்த பிள்ளைக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருந்தாலும் அதுக்காக இப்படியா பண்ணுவீங்க? இல்ல நான் தெரியாம தான், தவறு தன்னிடம் என்பதால் விஜயரூபன் தடுமாற அதே நேரம் கூட்டத்தை கண்டு அங்கே வந்த தனியன் தன் தங்கை நித்திலா விஜயன் எதிரெதிர் நிற்பதைக் கண்டான். தெரியாம தானாலும் இப்படியா தம்பி ஊருக்குள்ள வர்றது? நீங்க பெரிய வீட்டு பையங்கிறதால எங்களால ஒன்றும் பண்ண முடியாது என்று அங்கிருந்தவர்கள் கூறிக்கொண்டிருக்க, நித்திலா வேகமாய் கத்தியவன் பைக்கை நிறுத்திவிட்டு அங்கே வந்தான் தனியன். தன் நண்பனை கண்ட விஜயன் அமர்ந்திருந்த பைக்கிலிருந்து இறங்கினான். கூட்டமே கூட அதனை கண்ட இளையமதியோ தன்னவனை நினைத்து பயந்து நிற்க, என்னாச்சு, ஏன் நீ இங்கே நிக்கிற, கையில என்ன? வேகமாய் தங்கையை ஆராய்ந்தவாறே கேட்டான். அண்ணா அது வந்து நான் திணற. ஒன்றும் இல்லை தனியா, உன் தங்கச்சி ரோட்டை கிராஸ் பண்ணும்போது இந்த பண்ணையாரைய மகன் தெரியாம ஏத்திட்டான் என்க. அடுத்த நொடி தனியனின் கரங்களோ விஜயனின் சட்டையை இறுகப்படி இருந்தது.
உன்கிட்ட அன்னைக்கே சொன்னல, அப்புறமும் ஏன்டா என் தங்கச்சி பாதையில குறுக்க வர்ற? கோபத்துடன் கத்தை இதனை எதிர்பாராத நித்திலாவோ திகைப்புடன் தன் அண்ணனை தடுத்தாள். அண்ணா விடுண்ணா, சண்டை வேண்டாம், வா போகலாம் என்றவளோ தனியனை பற்றி இழுக்க, இனிமே இதே மாதிரி பண்ணுனேன்னு வையு, அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். உன்னை பத்தி எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சியாடா? மிரட்டி கொண்டிருக்க தன் அண்ணனை அங்கிருந்து அழைத்து செல்ல முயன்றாள் நித்திலா. அதே நேரம் இளையமதியோ தன் மாமாவை இங்கிருந்து அழைத்து செல்ல வேண்டுமென நினைத்து வா மாமா போகலாம் என்றவாறு விஜயனை இழுத்து கொண்டிருந்தாள். தன் பைக்கினை எடுத்தவனோ ஏறு நித்திலா என்க இங்கிருந்து சென்றால் போதும் என்ற நினைப்புடன் விஜயனின் மீது அக்னி பார்வையை செலுத்தினாள் நித்திலா. அவளின் அந்த பார்வையிலே பொசுங்கியவனோ இளையமதியின் வற்புறுத்துதலுக்காக அங்கிருந்து கிளம்பினான். அசோகனின் வீட்டை நோக்கி தனியன் பைக் சென்று கொண்டிருக்க நித்திலா மனமோ தன் அண்ணன் தன்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டான் என்பதற்கு இந்த செய்கையே போதும் என்பதை உணர்ந்தாள் நித்திலா. வீட்டு முற்றத்தை தொளித்து கோலமிட்டு கொண்டிருந்த மகாலட்சுமியின் முன் பைக்கை தனியன் நிறுத்த தன் மருமகளையும் அண்ணன் மகனையும் கண்டவரோ சந்தோஷமாக குழப்பத்துடனும் நின்றார். நித்திலா வாமா, தனியா உள்ள வாடா என்க அதே நேரம் நித்திலாவோ ஏக்கமாக அண்ணனை கண்டாள். அடுத்த நொடி மௌனமாய் அங்கிருந்து கிளம்பியே விட்டான் தனியன். தனியன் செல்லவே விழிகளில் கண்ணீருடன் அண்ணன் செல்வதைக் கண்டவாறு தன் வீட்டார் தன்னை ஏற்றுக்கொள்ளும் நாளுக்காக ஏங்க ஆரம்பித்தாள் நித்திலா. நன்றி.